ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம் காய்ஸ். நல்ல ஒரு சூப்பரான noodles, rice, chicken rice, idli with மீன் குழம்பு, சட்னி, சாம்பார், அப்படி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பிடணும், அதுவும் நான் நம்ம கரூர்லேயே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கரூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய காந்தி கிராமத்துக்கு வாங்க. இவங்க கடை பேர் ஏஞ்சல் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ். இவங்க கடையில் தோசை வெரைட்டி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த கடை அதில் வெஜ்ஜில் வெஜ் ஐட்டம், நூடுல்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. இந்த கடையில் சின்ன குழந்த கூட நிறைய விரும்பி சாப்பிடுதுங்க. இவங்க நம்ம டீமோடு போய் சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. அதுலேயும் இந்த ஓனரு தங்கமான மனுஷங்க. இவரை பார்க்கும்போது எனக்கு
என்ன மனுஷன்.
அப்புறம் இந்த கடை குமார் ஸ்டவுடு பிளே கிரவுண்டு மெயின் கேட்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு.
இட்லி நல்லா மீன் குழம்போட்டு சாப்பிடணுமா? இங்க வாங்க, பயங்கரமா தெறிக்க விட்டு சாப்பிடலாம். கூடவே ரைஸ் சாப்பிடணுமா, நூடுல்ஸ் சாப்பிடணுமா, எது சாப்பிடுறதா இருந்தா நீங்க வந்து சாப்பிடுங்க.